தமிழனை கட்சி பாகுபாடு பார்க்காமல் உருவாக்கி இந்த தமிழ்நாட்டை மீட்டு தந்தவர் பெரியார் தான். தமிழ்நாட்டை மீட்டு தந்தவர் பெரியார். பெயர் வைத்தது அண்ணா. தமிழ்நாட்டை இந்த ஆதிக்க சக்திகளிடமிருந்து மீட்டது. இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கினார்கள், அதிலே நம்மை அடிமையாக்கினார்கள். அந்த அடிமைத்தனத்தை நொறுக்கி எறிந்து நம்மை மீட்டு தந்தது தந்தை பெரியார். எந்த இடத்திலே வந்து அந்த காரியத்தை செய்கிறார்னா, ஒரு கோஷத்தை ராஜாஜி கவர்னர் ஜெனரலாகவும் இருந்தார். அவனு எவ்வளவு கெட்டிக்காரனுங்கிறதுக்கு இதுதான் அடையாளம். கல்கத்தாவில் கவர்னராகவும் இருந்தார். அதை விட்டுவிட்டு தமிழ்நாட்டில் 2 தடவை முதலமைச்சர் காலையில உட்காந்துட்டார். அப்பதான் பெரியார் பார்த்தார், டேய் இவனு குடுமையையும் பிடிச்சுக்கிறானுவா, காலையும் பிடிச்சுக்கிறானுவா, இதுக்கு ஒரு வழி பண்ணல, இனிமே இந்த ஜனங்களை காப்பாற்ற முடியாதுன்ட்டு. அப்பதான் ஒரு கோஷத்தை இந்த நாட்டில் சொன்னார், பச்சை தமிழன் காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவேன். நீங்க நான் இப்ப சொல்றதுல எனக்கு என்ன வந்திருக்கு? ஆமா, பண்டித நேருவா காமராஜரை கண்டுபிடிச்சிட்டு வந்தாரு? இல்ல வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சிட்டு வந்தானா? காமராஜருங்கிற ஒரு தலைவரை விருதுநகர்ல போய் வாங்க, இந்த பாப்பானுகளுக்கு கோட்டையில உட்காந்துட்டு எவன் முத்திரத்தால் குத்திட்டு இருக்கானோ அவனை கீழே இறக்கணும்னா அது உன்னைய வச்சுட்டு தான் இறக்கணுவா. பெரியார் கொண்டு வந்த சீதனம் தான் காமராஜர் என்கிற தலைவனே தவிர, பெரியார் உருவாக்கிய ஆட்சிதான் காமராஜர் ஆட்சியே தவிர, இப்ப சொல்லலாம் காமராஜர் ஆட்சின்னு, இப்ப எங்க அவரே இல்லை, காமராஜர் ஆட்சி என்ன இருக்கு? அதுக்கு சொல்லலைண்ணா. காமராஜர் ஆட்சியை உண்டாக்குனது உருவாக்குனது பெரியார் தான் உண்டாக்குனார். குடியாத்தத்தில் 53 ஒரு இடைத்தேர்தல் வந்தது. பெரியார் பார்த்தார், இந்த பாப்பா ஆட்சியை தூக்கி எறியணும்னா ஒரே வழி, புரட்சி பண்ணாம போராட்டம் நடத்தாம இவனுல ஒட்டுமொத்தமா தூக்கி கடாசனம்னா காமராஜர் ஒருத்தர் தாண்டா துருப்பு சீட்டுன்னு கொண்டுட்டு வந்த காமராஜரை கூப்பிட்டு சொன்னார், காமராஜர் குடியாத்த இடைத்தேர்தலில் நெல்லு, நான் வந்து பார்த்துக்கிறேன். காமராஜர் சொன்னார். அப்ப இருந்த நிலைமையை பாருங்க, கண்ணீர் விட்டு அழுகணும், இந்த இனமே அழுகணும். நான் ரொம்ப பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தவன், நான் நாடார் சமுதாயத்தில் பிறந்தேன். என்னைய கூட்டிகிட்டு போய் ராமநாதபுரம் ஜில்லாவில் பிறந்த என்னையே வடார்காடு ஜில்லாவில் போய் நீங்கள் தேர்தலில் நிற்க சொல்றீங்களே, எனக்கு யார் ஓட்டு போடுவா? அங்கே இஸ்லாமியர்கள் முதலியார்கள் தானே அதிகம் இருக்காங்க, எனக்கு யார் என் ஜாதிக்கு ஓட்டு போடுவா அப்படின்னு சொன்னப்ப அவர் மனசு எவ்வளவு புண்பட்டிருந்திருக்குமானால், எவ்வளவு அந்த ஜாதி உணர்வால் அவர் அழுத்தப்பட்டிருந்திருப்பார் இந்த நாட்டில். அவர் இருதயத்திலிருந்து இந்த வார்த்தை வெடிச்சிருக்கும். அப்பதான் பெரியார் சொன்னார், கடவுளையே கட்டுக்குள்ள வச்சிருக்க, கவலைப்படாத.